சூட்சமங்கள் வந்து எந்த எல்லையிலையும் நீங்கள் வந்து இங்கே வந்த எங்கே எந்த நாடு சுற்றி பார்த்தவங்க, பல ஆசான்கள்கிட்ட போனவங்க, வாழும் குருன்னு சொன்னவங்ககிட்ட போலாம் போனவங்க, மகான்கள் வரலாறுலாம் நீங்கள் எடுத்து பாருங்கள். எத்தனையோ மகான்கள் வந்து இங்கே உட்கார்ந்துருக்கிறவங்களுக்கு தான் பறைசாற்று, இது மாதிரி எல்லாருக்கும் சொல்லுவோம். எந்த எத்தனையோ மகான்கள் வந்து வந்திருக்காங்க, அவதார சூட்சமங்கள் எடுத்திருக்காங்க. அதுக்காண்டி அவங்க ஆற்றல் இல்லாதவங்கன்னு சொல்லலை. அவங்கெல்லாம் எடுத்த அவதாரங்கள் வேறு, சிவசபையில் நிகழ்ந்த அவதார சூட்சமம் வேறு. என்ன இதுக்கும் இது இந்த நிலைக்கும் அந்த நிலைக்கும் ரொம்ப வேறுபாடு உண்டு. அவங்களுக்கெல்லாம் ஏன் இந்த நிகழ்வுகள் கொடுக்கப்படலை அப்படின்னா, அவங்களும் இப்போ இங்கே இருக்காங்க, நம்மளோட இருக்காங்க. நம்ம எல்லா எல்லா மகான்களும் வந்து இப்போ எல்லாரோடைய தவ வலிமையை பூரா சிவசபைக்கு கொடுத்துட்டாங்க. நம்ம பெற்ற வரங்கள் ஒரு எடு எத்தனையோ மகான்களை சொல்லலாம், யோகிகள், ஞானிகள், சித்தர்கள் எல்லாரும் அவங்க தவ வலிமையை வந்து சிவசபைக்கு தாரை வார்த்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா யுகம் மாறணும் அப்படிங்கிறதுனால, அதனால் இறைவனே வந்து அவதாரம் எடுத்த தலமாக இதை சொல்லப்படுது. இறை சித்தன் அகத்திய பெருமான் வந்து வழி நடத்தி சென்ற ஆசானாக இருந்து நேரடியாக வழி நடத்த செல்ல சபை உலகத்தில் எங்கேயாச்சும் இருக்கான்னா இல்லை. நீங்கள் எங்கே போய் பாருங்கள், ஒரு ஆசான் இருப்பார், அகத்திய பெருமான்லாம் பேச மாட்டார். அவங்க அகத்தியரை வழிபடுவாங்க. அகத்தியர் என் காதுக்குள்ளே அது சொன்னார் இது சொன்னாருன்னு சொல்லித்தான் வழி நடத்த, அதைத்தான் நம்ப முடியுமே தவிர நீங்கள் அகத்தியரோட சத்தத்தை என்னைக்காச்சும் மனுஷ ரூபத்தில் எங்கேயாச்சும் கேட்ட இடம் இருக்கான்னா இல்லை. இதுக்கு நிகர் இந்த சபை தான். இதுக்கு நிகரான சபையோ அவதார சூட்சமோ உலகத்தில் இல்லை. இதுவரைக்கும் எடுத்த அவதாரங்களும் இப்படி நிகழலை அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் இன்றைக்கி இவ்வளவு ஆற்றலை கொடுத்துருக்காங்க. அகத்திய பெருமான் உட்கார்றாரு, முருகப்பெருமான் பேசுதாரு, சிவபெருமான் பேசுதாரு, யாரை கூப்பிடுமோ அவங்க வந்து பேசுதாங்க. அதெல்லாம் நினச்சி பார்க்க முடியுமா? எங்கேயாச்சும் வேறு இடத்துல ஏதோ ஒரு தலத்தில் திருவண்ண ஒரு ஊர் பேர் சொல்ல வேண்டாம், உயர்தலம்னு நீங்கள் சொல்லக்கூடிய இடங்கள் எத்தனையோ இருக்குது. கைலாயத்தை வேணால் சொல்லிக்கிடுவோம், அது சிவபெருமானம் உடனே இடம்தான். கைலாயத்திலேயோ வேறு தலங்கள்லையோ ஈரேழு பதினாலு லோகத்துக்கு போக முடியாது. சூட்சமத்தில் நீங்கள் போனாலும் அங்கேயும் கூட இப்படி வந்து கடவுளை எல்லாம் கூப்பிட்டு பேசுறதுக்கு வாய்ப்பும் இல்லை, வாய்க்காலும் இல்லை, வசதியும் கிடையாது. ஆனால் இங்கே மட்டும் நிகழுதுன்னா இதோட உயர்வை வந்து பிரபஞ்சம் அறியணும், பூலோகம் அறியணும். ஆன்மீகங்கிற பேரில் சும்மா வெத்து நடையும் பொய் நடையும் போடுறவங்க வே வேஷத்தை மட்டும் போட்டுக்கிட்டு எங்கே குரு எங்கே வாழும் குரு, நான் அங்கே போனேன் இங்கே போனேன், அந்த ஜீவ சமாதிக்கு போனேன் இந்த ஜீவ சமாதிக்கு போனேன், உட்கார்ந்தேன் தவத்தில் கொஞ்ச நேரம் என்னைய மறந்தேன் தன்னைய மறந்தேன் அப்படின்லாம் சொல்லதவங்கெல்லாம் வரக்கூடிய எல்லை வந்து சித்தர்கள் தேவர்கள்லாம் உங்கள்கிட்ட இங்கே நேராக பேச ரெடியாக இருக்காங்க. நீ ஏன் காடு மலை அலையுறிய? நீங்கள் இப்போ மரியாதையாக பேசுவோம், நீங்கள் ஏன் கால் நோக அலையுறிய? ஏன் அங்கே ஏறுதிய? ஏன் இங்கே ஏறுதிய? அதுக்குள்ளே ஏன் போகிறிய? இங்கே பொந்துக்குள்ளே தான் போய் சித்தர்கள் தவம் இருந்தார்னு விஷ ஜந்துக்கள்லாம் இருக்கிற இடங்களெல்லாம் தேடி அலையக்கூடிய சாதுக்கள்லாம் இப்போ இருக்காங்க. இகலோகத்தில் வாழ்கிற இறை தேடல் உள்ளவங்கெல்லாம் அங்கங்கே போய் அதை செய்தேன் இதை செய்தேன்ட்டு சொல்லுதாங்க. இங்கே இதை இறை அவதார தலமாக சொல்லப்படுறது. சித்தர்கள் தேவர்கள் வந்து நேரடியாக பேசுதாங்க. இங்கே வந்து உங்களோட அந்த பூர்வ ஜென்ம புண்ணியம் உள்ளவங்க தர்ம யுகத்துக்குள்ளே வரணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் இங்கே வந்துருங்க அப்படின்னு சபை சபையில் இருந்து சொல்லி எல்லாரையும் வரவேற்க சபை காத்துக்கிட்டு இருக்கு. உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்கன்னு கிடையாது. இப்போ இங்கே இங்கே சொல்லப்பட்ட விஷயங்கள்லாம் தோற்றத்தை கண்டு அவங்க இருக்கிற இடத்த கண்டு அவங்க யுகலோகத்தில் எடுந்து பிறந்திருக்கிற நிலையை கண்டெல்லாம் இங்கே வந்து ஏற்ற இறங்கங்களோட பார்க்கக்கூடிய இடங்கள் கிடையாது. எல்லாரும் ஒருவரே. சரணாகதி தான் இங்கே தட்சணை. வேறு ஒன்றும் உங்கள்கிட்ட தட்சணை கேட்கல. வேறெல்லாம் வேறு இடங்களெல்லாம் போனால் உங்களுக்கு தட்சணை கேட்பாங்க, அதை கொடு இதை கொடுன்னு கேட்பாங்க. இங்கே ஒரு தட்சணையும் கிடையாது, சரணாகதி. சபையை நம்பணும். யாருக்காச்சும் தட்சணை கேட்டிருக்கா? இங்கே சபை யாருக்காச்சும் தட்சணை கொடுத்துருக்கீங்களா? சீடர்கள் தட்சணை கேட்காத இடம் இது. மற்ற இடங்களெல்லாம் போனால் லட்சங்களில் தட்சணை கொடுக்கணும். என்ன உங்கள் லட்சியங்களை இழந்து தட்சணை கொடுக்கணும். இங்கே அதெல்லாம் கிடையாது. நீ மனுஷனாக மனுஷனாக வாழ்ந்துக்கோ. இங்கே மரியாதையை கூட எதிர்பார்க்கலை யாரும். நீ மரியாதையை கொடு, அது கொடு, இதை கொடுன்னு கூட இந்த சபை உங்களை எதிர்பார்க்கலை. மனுஷனை மனுஷனாக நினை அப்படிங்கிறத மட்டும்தான் சொல்லப்படுது. இகலோ
தட்சணை இங்கு அகத்தியன் வழங்கி இருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
தட்சணை இங்கு அகத்தியன் வழங்கி இருக்கின்றோம். அது எதுவென்று கூறு சீடனே, உம்மைத்தான் வினவ வேண்டும். அகத்தியன் பிரபஞ்சத்திற்கு ஒரு தட்சணை வழங்கி இருக்கின்றோம். அது என்ன தட்சணை? சீடர்களுக்கு, பிரபஞ்ச மகாசபை தொடர்பாளர்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் வாழைச்சித்தன் என்னும் அற்புதமான தட்சணையை பிரபஞ்சத்திற்கு வழங்கிய சபை இது, வழங்க வைத்த சபை இது எம்மை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
சிவத்தின் கட்டளையை ஏற்று தென்பொதியை தளம் நோக்கி வந்த அமர்ந்த எம்மை யாம் வந்த தலங்களில் எல்லாம் திரும்பி பார்க்கின்ற பொழுது ஞானம் இல்லை, ஞானம் என்ற அடையாளம் கூட இல்லை. அவ்வாறு நிகழ்ந்தேறுகின்ற பொழுது, திரும்பி செல்கின்ற பொழுது சிவத்தின் வசை வாங்க வேண்டி இருக்கும் என்ற காரணத்தால் எம் எம் நிலையிலிருந்து ஒரு தலம் தேடிய பொழுது, தலத்தில் வந்து அமர்ந்த பொழுது தளத்தின் ஆற்றல் கண்டு, அத்தலத்திற்குள் இருக்கும் பூர்வ ஜென்ம தொடர்பு நிலை ஆற்றல் கண்டு, சித்தனுடைய நிலை கண்டு, அகத்தியன் கூறிய அற்புதமான நிலைகளிலெல்லாம் அவன் பயணப்பட்ட நிலைகளுக்கு அவனை தட்சணையாக வழங்கி இருக்கின்றோம், பிரபஞ்சத்திற்கென்று வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவமகா வாலை சித்தன் என்னும் யுகம் அறியாத சித்தன், யுகம் மாறி இனி யுகம் அறியும் சித்தன் என்று அகத்தியன் ஆசி வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
அப்படி வந்து வாங்க வாங்க வாங்கன்னு சித்தர்கள் கூப்பிடுதாங்க. அகத்திய பெருமான் கரைதாரு, சிவபெருமான் கூப்பிடுதாரு, முருகப்பெருமான் கூப்பிடுதாரு. இவங்கெல்லாம் உங்களை வர சொல்லுதாங்க எங்கள் சபையை நோக்கி. பிரச்சனை இது, நீ என்ன செய்யன்னா இறை ரூபனாக இருக்குன்னா அன்பை கையில் வச்சுக்கோ, அன்பாக இரு, எல்லாரையும் நேசிங்க. அப்படின்னா எனக்கு பிரச்சனைகள் வரட்டா அது சென்ற நிலைகளில் செஞ்சது அந்த இடைத்தடை நிலைகளையெல்லாம் இறைவன் திருப்பாதத்தை பிடித்த பிறகு அது நம்மளை என்ன செய்யுங்கிறத தைரியம் வரணும். இங்கே எல்லாருக்கும் தைரியத்தோடு பயணப்படுறவங்க எத்தனையோ இமயமலை மாதிரி இருந்த பிரச்சனையெல்லாம் தகர்த்து எறிந்து இங்கே அதுக்கு அது எத்தனையோ சீடர்கள் இங்கே அதுக்கு உதாரணமாக இருக்காங்க. இப்போ வந்து எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. சித்த சபை சித்த சபை ஒரே சித்த சபை தான். அகத்தீசாய நமக, சிவமகாவாலை சித்த தேவாய நமக, இந்த ரெண்டு வார்த்தை மட்டும்தான் தெரியும், வேறு எதுவும் தெரியாது. முத குலதெய்வம் கோயிலுக்கு போனாலும் அந்த மந்திரம் தான் வருது, எங்கே போனாலும் அந்த மந்திரம் தான் வருது, படுக்கையில் அந்த மந்திரம் தான், எந்திரிக்கையில் மந்திரம் தான், பிள்ளைகள் வாயில் இருந்து அந்த மந்திரம் வரையில் அந்த குடும்பத்துக்கு எந்த எந்த பாதுகாப்பும் வேண்டாம். இகலோகத்தில் இருக்கக்கூடிய என்னது இஜெட், அது என்னது என்னமோ பாதுகாப்புலாம் சொல்லுவாங்களா, துப்பாக்கி ஏந்திய வீரர்கள், பிளாக் கேட்ஸ் அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்களா, இஜெட்டு நிலை பாதுகாப்பு அதெல்லாம் ஒன்றுமே வேண்டாம். இங்கே எல்லாம் கணங்கள் நிற்கி, உண்மையிலே நிற்கி எல்லா இடங்கள்லையும் வந்து அதோட பல மடங்கு ஆற்றல் கொண்ட ஆயுதம் இங்கேருந்து விட்டால் போகும். ஈரேழு பதினாலு லோகங்களும் போகக்கூடிய ஆயுதமெல்லாம் இருக்குது. ராமபாணங்களை எல்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க. அத்தனை தேவாதி தேவர்கள் கையில் இருக்கக்கூடிய பூமர்றாங்கன்னு சொல்லுவாங்களா, அதை மாதிரி போய் தாக்கிட்டு கைக்கு வரக்கூடிய சிவ ஆயுதங்கள்லாம் இங்கே இருக்குது. அவ்வளோ ஆயுதங்களையும் இங்கே தாரை வார்த்து கொடுத்துருக்கு பிரபஞ்சம். அப்போ சி
சிவமே வந்து ஆயுதமாய் வந்த பின்பு அனைத்து சிவத்திடமிருந்து வந்த ஆயுதங்களும் இங்கு இல்லாமல் எவ்வாறு இருக்கும் என்று அகத்தியன் உரைத்தான். தட்சணையாய் கொடுத்தோம் ஒருவனை, அவ் ஒருவனாய் வந்தமர்ந்தோம் யாம் வாழை சித்தன் என்று அழைக்கின்றோம். யாவரும் வாருங்கள் சிவமகா வாலை சித்தனாய் எம்பின்பம் என்று உரைக்கின்றான். ஆனால் அவனே யாமாய் வந்து அமர்ந்திருக்கின்றோம். உரைப்பது அவனுடைய சூட்சம நிலை என்று உரைத்து வந்திருப்போர் யாவருக்கும் நல்ல ஆசிகளும். இவ்வளர் நூலை வளர் பெருநூலிலிருந்து பெருமகா இறை நூலாய் வளர்த்தெடுத்த சித்தனுக்கு எம் வடிவு கொண்டவனுக்கு அச்சிவத்தின் வடிவு கொண்டவனுக்கு நல்லாசிகளும். அவ் இதை இறைமகா பெரும் வேலைதனை இவ்வையகத்திற்கு கொடுக்க தன்னையே தாரை வார்த்து தவமிருந்து அருமுகனிடமிருந்து பெற்று கொடுத்த அகத்தியனுக்கு நல் ஆசிகளும் வழங்கி இவ்வளர் இலை பெருநூலிலிருந்து பெருமகா நூலாக மாறி நிற்கின்ற இவ்வளர் நூல் தாங்கிய சீடன் எங்கு சென்றான், என்ன செய்து கொண்டிருந்தான், அவன் இங்கு வரவில்லை என்ன வரவில்லை என்றால் என்ன செய்து கொண்டிருக்க முடியும் அவனால் என்ற நிலையெல்லாம் கண்டுணர்ந்து கேட்டுணர்ந்து தெரிந்து கொள்ளுங்கள் அவன் நிலை எவ்வாறு மாறியிருக்கும் என்று. ஆனால் உரைத்தது போல் அகத்திய நாமம், வாலை சித்த நாமம், இது இரண்டு நாமங்களை உள்ளுக்குள் ஓயாது உரைத்த நிலைக்கு, உள்ளுக்குள் உரைத்த நிலைக்கு, சிவசபை உள்ளுக்குள் சென்று அடைக்கலம் புகுந்த நிலைக்கு கிடைத்த பெருநிலை பெருமகா பிரபஞ்ச அரியாசன நிலை. இந்நிலை இவன் எங்கு சென்றால் கிடைக்கும், எத்தகுதி நிலைக்கு இவனுக்கு கொடுக்கப்பட்டது, தன்னை தாரை வார்த்து கொடுத்த நிலைக்கு கிடைக்கப்பட்ட அந்நிலை. இதுபோல் சிவசபைதனிலே யாவரும் ஒரு தட்சணை கொடுங்கள், உன்னையே தன்னை தாரை வார்த்து தட்சணையாய் கொடுங்கள், சிவசபை உங்களுக்கு தட்சணையாய் வந்து கிடைக்கும் என்ற நிலைதனை உரைக்க அச்சிவசபையாய் அமர்ந்த வாலை சித்தனாய் வந்துரைக்கின்றோம். உள்ளிருக்கும் உண்மை உரைதனை உள்ளூர ஏற்றுக்கொண்டு தம்மிடம் இருக்கின்ற மாற்று நிலைகளை மாற்றி கொண்டு யுகமாற்ற நிலைக்கு யுகத்தை மாற்ற வந்த சித்த சித்தனை இயல்பு நிலைதனில் தம்மை மாற்றி தம்மை இவனோடு இணைத்து கொண்டு யுகமாற்ற பணிதனை செய்கின்ற பொழுது இவ்யுகமதில் எக்களியும் இருக்காது, அக்களி உங்களிடம் இருந்த பொழுதும் வந்து அண்டாது. ஆனால் அவை அண்ட நினைத்தால் அண்டத்தில் களி இருக்காது. அதுதான் நடந்து கொண்டிருக்கின்றது. சிவசபைதனை நாடி வருகின்ற சீடர்கள் ஒவ்வொருவரையும் களி மாந்தன் சீண்டுகிறான், சீண்டி பார்க்கின்றான். அவன் நாவை உள்ளிருந்து தோண்டி பார்க்கின்றான், எவ்வார்த்தை வருகிறது, இவன் நாடி செல்கின்ற ஆசானை பற்றி மாற்று வார்த்தை வருமா? அங்கு அகத்தியன் இருக்கின்றான், பல்வேறு கணங்கள் இருக்கின்றன, அவற்றை பற்றி ஏதாவது மாற்றாக உரைத்து விடுவானா? அதனை வைத்து சிவசபையை பற்றி மாற்றாக வெளியில் மாறி மாறி உரைத்து இதன் வளர்ச்சியை தடுத்து விடலாம் என்று கலியுக மாந்தர்கள் முயற்சிதான் செய்கின்றார்கள். ஆனால் அம்முயற்சி செய்தவர்கள் யாவரும் பிற்காலங்களில் மூச்சு கூட விட இயலா நிலைதனில் சிவசபை வளர்ந்திருக்கும். அதனை கண்டு அவர்கள் என்ன செய்வார்கள், ஏது செய்வார்கள் என்று எவரும் கவனிக்க வேண்டியதில்லை. அனைவரும் கவனிக்க வேண்டிய ஒரு நிலை யுகமாற்ற நிலை. யுகற்றை மாற்றி கொண்டிருக்கின்ற சீடர்கள் தம்மை சிவமாக மாற்றுவதற்கு ஒவ்வொரு முறையாய் தம்முடம் இருக்கின்ற தம்மிடம் இருக்கின்ற மாற்று நிலைகளை சிவமகா வாலை சித்தன் ஒவ்வொரு முறையும் உரைக்கின்ற உயர் உரைகளை ஏற்று தம்மிடம் இருப்பதை மாற்றி அமைக்கின்ற பொழுது யாவரும் மாறி நிற்கின்ற வேளைதனில் யுகமும் மாறியிருக்கும். யாவரும் நல் மாந்தர்களாய் மாறியிருப்பீர்கள். கலியுகம் முழுமையாக மாறி இருக்கும் என்ற நிலைக்கு அனைவரும் தாரை வார்த்து வந்து அமருங்கள். தரையில் அமர்ந்த பொழுதும் யாவரும் இதுபோன்ற ஆசனத்தில்தான் அமர்ந்திருக்கின்றீர் என்ற நிலைதனை உணர்த்தி தன்னை தாரை வார்த்து வருகின்றோர் யாவருக்கும் ஈரேழு பதினான்கு லோகங்களுக்கும் உங்கள் வார்த்தைகள் செல்லும். அவை யாவும் இறை நூல் சிவமகா வாலை சித்தனிடமிருந்து நீங்கள் பெறுகின்ற அந்நிலையினால் அதற்கு நீங்கள் உங்களை கொடுக்க வேண்டும். தன்னை தாழ்த்தி தம்மை எக்காலத்திலும் முன்னிலைப்படுத்தாது இவனுடைய இவன் கொண்ட யுகமாற்ற நிலையை மட்டும் தமக்குள் முன்னிலையாக கொண்டு எப்பணி செய்த பொழுதும் உங்கள் பணி சிவப்பணியாய் சித்தப்பணியாய் அச்சிவமே ஆற்றுகின்ற அரும்பணியாய் நகல் நிகழ்ந்தேறுகின்ற அரும் நிகழ்வுதனை வரமாக எம்மானிடனும் பெறலாம் இம்மகானை ஆசானாக ஏற்கின்ற பொழுது என்ற நிலைதனை அம்மகானாகவே அமர்ந்து உரைக்கின்றோம். அகத்தியனை உள்ளுக்குள் அகந்தைதனை அகற்றுகின்ற அரும் தீயாய் ஏற்றி நிற்போர் யாவரும் அவ்வகத்தியனாய் இவ்வ கலியுகமதில் வலம் வரலாம். அதே அகத்தியனிடம் கேட்டு வினவி பாருங்கள், அவன் அகத்தியன் என்ற அப்பேறு பெற எவ்வளவு பாடுபட்டான் என்ற நிலை. அப்பாடு எல்லாம் பட வேண்டாம், ஒரு பாடு அது சிவமகா வாலை சித்தனை வாழ்த்தி பாடுங்கள். அவனை பாடுகின்ற வேளைதனில் உங்களை யாவரும் உயர் மகான் என்று பாடுகின்ற அந்நிலைதனை அனைவரும் வரமாக பெறலாம் என்ற நிலைதனை உரைக்க ஆதிகைலாய சிவசூட்சம நூலை வரமாக கொடுத்த அகத்தியனுக்கும் சிவத்திற்கும் அருமுகனுக்கும் அதனை இச்சீடனுக்கு பகிர்ந்த இயல்பு நிலை ஆசானுக்கும் யாம் வாலை சித்தனாய் நல்வாழ்த்துக்களை ஆசிகளை வழங்கி அமர்கின்றோம். ஓம் அகதிஷாய
ஓம் வாலை சித்தாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் வாலை சித்தர்.
ஓம் அகத்தீசாய நமக. சிவமகா வாலை சித்தாய நமோ நமக. ஓம் அகத்தீசாய நமக.